இன்றைக்கு நாம பார்க்க போறது மூன்றாவது நாள் தேவியான இந்திராணி. இந்திராணின்னு பேரை கேட்ட உடனே உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், இந்திரனின் மனைவிதான் இந்திராணி. மகாகவி பாரதியார் கூட நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சசி என்று சரணம் எய்தினேன் அப்படின்னு பாடியிருப்பார். சசினா இந்திராணி. இவளை நாம வணங்கினோம்னா நமக்கு சொத்துக்கள் சேரும், அரச சம்பத்துகள் சேரும், உயர் பதவிகள் கிடைக்கும், கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அந்த இந்திராணி தேவியை நாம வழிபட்டோம் என்றால் அந்த இந்திர பதவி கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும், உயர் சம்பள ஊதியம் நமக்கு கிடைக்கும், நாம செய்யும் வேலைகள் அங்கீகரிக்கப்படும். அதாவது ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, நம்ம முதலாளி நம்ம வேலையை அங்கீகரிப்பார்கள். இறை தேடி ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் உமாபாரதி. நாம இப்போ தொடர்ச்சியா நவராத்திரி 9 நாள்கள்ல உள்ள 9 தேவியர்களோட சிறப்புகள், எந்தெந்த தேவிக்கு நாம எப்படி எப்படி வழிபடணும், அவங்க யாரோட அம்சம், இப்படி எல்லாம் பார்த்துட்டு வரோம். அதுல இன்றைக்கு நாம பார்க்க போறது மூன்றாவது நாள் தேவியான இந்திராணி. இந்திராணின்னு பேரை கேட்ட உடனே உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும், இந்திரனின் மனைவிதான் இந்திராணி. இந்திராணிக்கு நிறைய பெயர்கள் உண்டு. மகேந்திரி, நரேந்திரி, சசி, இந்திராதேவி, ராஜேந்திரி இப்படின்னு நிறைய பெயர்கள் உண்டு. மகாகவி பாரதியார் கூட நின்னையே ரதி என்று நினைக்கிறேனடி கண்ணம்மா, தன்னையே சசி என்று சரணம் எய்தினேன் அப்படின்னு பாடியிருப்பார். சசினா இந்திராணி. அப்போ இந்திராணியோட பேரை மிக அழகா மகாகவி பாரதி குறிப்பிட்டு தன்னுடைய பாடல்லே பாடியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த இந்திராணி தேவி மேலே வலக்கையிலே சக்தி, இடக்கையிலே அம்பு, கீழே உள்ள 2 கரங்கள்லே அபயஹஸ்தம் கொண்டவள் இந்த இந்திராணி. இப்போ 1000 கண்களை அகநோக்கிலே உடையவள் இந்த இந்திராணி. ரத்தின கிரீடம் அணிந்திருப்பவள், யானை வாகனத்தின் மேல் அமர்ந்திருப்பவள். நமக்கெல்லாம் நன்றா தெரியும் இந்திரனுடைய யானை ஐராவதம் அப்படின்னு. அந்த யானை வாகனத்தின் மேலே அமர்ந்திருப்பவள், பொன்னிற மேனி உடையவள், தங்கம் மாதிரி ஜொலிக்கக்கூடியவள் இந்த அம்பாள். ஆக இந்திரனின் மனைவின்றதுனால அவ பேர் இந்திராணி அப்படின்னு இருக்கு. அப்போ அரச சம்பத்து எல்லாமே இந்திரன்னா தேவேந்திரன், அவனுடைய பதவி அரச பதவியோட உயர்ந்தது, தேவர்களுக்கெல்லாம் தலைவன். அப்ப அவனுடைய அரசியாக விளங்கக்கூடிய இந்த இந்திராணி தான் இன்றைய மூணாம் நாளில் உள்ள சக்தியாக விளங்கக்கூடியவள் என்றால் அரச சம்பத்துகள் எல்லாம் இந்த தேவியை வழிபட நமக்கு கிடைக்கும். அப்போ எப்படி இவளை நாம சக்தி வடிவிலே அணுகினால் நமக்கு என்னெல்லாம் கிடைக்கும்னு லகு ஸ்துதி அப்படின்ற ஸ்துதி சொல்றது. இவளை நாம வணங்கினோம்னா நமக்கு சொத்துக்கள் சேரும், அரச சம்பத்துகள் சேரும், உயர் பதவிகள் கிடைக்கும், கூடுதல் சம்பளம் கிடைக்கும். ஆக நமக்கெல்லாம் இன்னைக்கு என்ன தேவை? பொருளாதாரத்திலே நாம முன் நிற்கணும் இல்லையா? பொருளாதாரத்திலே முன்னாடி நின்னாதான் பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்ப நம்மக்கிட்ட நிறைய வேண்டிய பணங்கள் செல்வங்கள் இருந்தால் நாம யார்கிட்டையும் எதுக்கும் போய் கையேந்திர நிலைமையே நமக்கு வராது. ஆக இந்த இந்திராணி தேவியை வணங்கினால் நல்ல உயர் பதவி நேர்மையா உண்மையா சம்பாதிக்கலாம். நம்ம அனாவசியமா யார்கிட்டையும் போய் கையேந்திர வேலையே கிடையாது. அபிராமி பட்டர் அடுத்தவங்க கிட்ட என்ன கையேந்திர மாதிரி வச்சிட்றாத அப்படின்னு சொல்லி அழகா அம்பாள் கிட்ட வேண்டுவர். அப்படிப்பட்ட ஒரு நிலைமை நம்மளுக்கு வரக்கூடாது என்றால் நாம் இந்த இந்திராணி தேவியை நாம வழிபட வேண்டும். இப்போ தேவலோகத்தை விட்டு கொஞ்ச காலமா விலகி இருந்தார் அதோடைய குருவான பிரகஸ்பதி. அப்போ அவருடைய பணியை செய்யறதுக்கு பிரஜாபதி அப்படிங்கிற துவஷ்டாவுன மகன் விஸ்வரூபனை தற்காலிக குருவாக தேவேந்திரன் வேலைக்கு அமர்த்தியிருப்பான். யாகத்தின் போது ஆகூதிகள், நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி இருக்கேன். நம்ம தக்ஷன் யாகத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதில் ஆகூதியில அவிர்பாகம் கொடுக்காததுனால தட்சனுடைய தலையவே சிவபெருமான் வெட்டிட்டாருன்னு நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அதுக்கு உண்டான ஆகூதிகளை தேவர்களுக்கு வணங்கினதோட இல்லாம தன்னோட இனத்தை சேர்ந்த தைத்திரியர்களுக்கும் விஸ்வரூபன் வழங்கினதை கண்ட இந்திரன் விஸ்வரூபனை கொன்னுருவர். விஸ்வரூபனையே கொன்னுருவர். தனக்கு குருவா இருக்கிறவரையே ஒரு இந்திரன் கொன்னுட்டார் அப்படின்னா இதனால என்ன ஆகும்? இந்திரனுக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிடும். நாம ஒரு உயிரை கொன்றால் நம்மளை பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்சிடும். அப்போ இப்படிப்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் பிடிச்ச இந்த இந்திரன் விஸ்வரூபனை கொன்னுட்டான்ற செய்தியை அறிஞ்ச துவஷ்டாக்கு கடும் கோபம் வந்து இந்திரனை அழிக்கிறதுக்காக யாகம் மூலமா விருத்தாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரனை தோற்று வச்சிருவான்.
அப்போ சுக்கராச்சாரியாரோட சீடனான இந்த விருத்தாசுரன் வந்து என்ன பண்றான், அவன் நாப்புல என்ன பண்ணுவான், குரு கிட்ட கேட்டு கடுமையா தவம் புரிவான். கடுமையான தவம் புரிஞ்சு யாரும் அறியாத போர்க்கருவிகள் எல்லாம், எல்லாருக்கும் தெரிந்த போர்க்கருவிகள் எல்லாம் இதன் மூலமாகவெல்லாம் தனக்கு மரணமே ஏற்படக்கூடாது. கதை, வில்லு, அம்பு, வேலு எதாலையும் எனக்கு அழிவே ஏற்படக்கூடாது. உலகத்துல ஆயுதம்னு எதையும் இருந்தா அதால எனக்கு அழிவே ஏற்படக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான். இப்போ எதாலையுமே தான் கொல்லப்பட மாட்டோம்னு நினைச்சா, நமக்கு நாம சிரஞ்சீவி அப்படின்னு நம்மளுக்கு ஒரு வரம் கிடைச்சா நாமெல்லாம் எவ்வளவு சந்தோஷப்படுவோம், ஆனந்தமா இருப்போம் இல்லையா? அதை விட இவன் அசுரன்றதுனால இவனுக்கு தாட்ஸ் எல்லாமே நெகட்டிவ் தாட்ஸ். அவன் என்ன பண்ணுவான், விருத்தாசுரன் அத்தனை தேவர்களையும் அவன் தொல்லை பண்ண ஆரம்பிச்சான், தொல்லை பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்போ இப்படி இருக்கும் பொழுது தேவாதி தேவர்கள் எல்லாம் அவனுடைய தொல்லையினால அவஸ்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியாவது இந்த விருத்தாசுரனோட தொல்லையிட்டேந்து தான் காப்பாற்றப்படணும் அப்படின்னு நினைச்சு எல்லாரும் மகாவிஷ்ணு காலில் போய் விழுவாங்க, இந்திராதி தேவர்கள் எல்லோரும். அப்போ மகாவிஷ்ணு சொல்லுவர், ததீசி முனிவர் இருக்கார். அந்த ததீசி முனிவர் கிட்ட போய் அவர்கிட்ட யாசகம் பண்ணி அவருடைய முதுகெலும்பை யாசகமாக பெற்றுண்டு வா. அந்த முதுகெலும்பை வஜ்ராயுதமாக பண்ணி தேவியின் மூலமாகத்தான் இந்த விருத்தாசுரனை அழிக்க முடியும் அப்படின்னு மகாவிஷ்ணு சொன்னதுனால அந்த தேவேந்திரன் என்ன பண்றான், ததீசி முனிவர்கிட்ட போய் அந்த முனிவருடைய உயிர் தியாகம் பண்ணாதானே, முதுகெலும்பை உடைச்சா நம்மெல்லாம் முதுகெலும்புல லேசா முதுகுல அடிபட்டா நம்மளால உட்காரவே முடியாது இல்லையா? அப்போ முதுகெலும்பே போனா உயிர் போயிடுத்து. தேவர்களுக்காக ததீசி முனிவர் உயிர் தியாகம் செய்து தன்னுடைய வஜ்ராயுதத்தை எடுத்து கொடுக்கிறார். தேவர்களுக்காக ததீசி முனிவர் தன்னுடைய முதுகெலும்பையே உடைச்சு தரார் தன்னுடைய உயிர் தியாகம் செய்து. அப்போ அந்த முதுகெலும்பினால் செய்யப்பட்ட வஜ்ராயுதத்தை கொண்டு இந்த இந்திராணியாகப்பட்டவள் இந்த விருத்தாசுரனை ஜெயிக்கிறாள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அசுரனை அழிப்பதற்காக அவதாரம் எடுத்த அந்த இந்திராணி தேவியை நாம வழிபட்டோம் என்றால் அந்த இந்திர பதவி கிடைக்கும், உயர்ந்த பதவி கிடைக்கும், உயர் சம்பள ஊதியம் நமக்கு கிடைக்கும், நாம செய்யும் வேலைகள் அங்கீகரிக்கப்படும். அதாவது ரெக்கக்னைஸ் பண்ணுவாங்க, நம்ம முதலாளி நம்ம வேலையை அங்கீகரிப்பார்கள். ஆக இப்பேற்பட்ட இந்திராணி தேவியை மிகச்சிறப்பாக அவளுடைய காயத்ரி மந்திரமான ஓம் கஜத்வஜாய வித்மகே வஜ்ரஹஸ்தாய தீமகி தன்னோ இந்திராணி பிரச்சோதயாது அப்படின்ற காயத்ரி மூலமாக நாம 108 முறை இந்த மூணாம் நாள் நவராத்திரியில் சொல்லி வழிபட்டு வந்தோம் என்றால் உயர்ந்த பதவிகளை, அரச பதவிகளை, அரசாங்க பதவிகளை எல்லாம் நாம் அடையலாம். அந்த இந்திராணிக்கு வெண்பொங்கலை நைவேத்தியம் செய்து நாம் வழிபட்டு நமக்கு வேண்டிய சம்பத்துகளை எல்லாம் பெற வேண்டும் என்று உங்கள் எல்லோரையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த நாள் அடுத்த ஒரு தேவியை பற்றி பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உமாபாரதி. நன்றி, வணக்கம்.